குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
Mesham Rasi Palan மார்ச் 7, 2025. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று தனவரவுகள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பாக முக்கியமான எண்ணங்கள் உருவாகலாம். வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலை உருவாகும். புதுமையான சிந்தனைகள் தோன்றும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவால் சில வேலைகள் எளிதாக முடியும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனப்பூர்வமான ஒற்றுமை அதிகரிக்கும். இது நன்மை நிறைந்த நாளாக அமையும். 1. தனவரவுகள் சிறப்பாக இருக்கும். புதிய வருவாய் வாய்ப்புகள் ஏற்படும். பொருளாதார நிலை முந்தையதை விட மேம்படும். தொழில் செய்யும் மக்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். பயனுள்ள முதலீடுகள் செய்ய ஏதுவான நாள். 2. குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள். குடும்பத்தினருடன் இனிய நேரங்களை செலவிடுவீர்கள். உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். குடும்ப சொத்து சம்பந்தமான விவகாரங்களில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடையே நல்லிணக்கம் காணப்படும். 3. புதிய வீடு, மனை வாங்கும் யோசனைகள் உருவாகும். வீடு, மனை வாங்குவதற்கான திட்டங்கள் முன்னேறும். சொத்து முதலீடு செய்ய விரும்புவோர் சரியான நேரம் கையாள வேண்டும். உங்களின் சொத்து தொடர்பான நிதிநிலை முன்னேற்றம் காணும். வீடு கட்டும் அல்லது புதுப்பிக்கும் எண்ணங்கள் தோன்றலாம். 4. வியாபாரத்தில் லாபமும் புதுமையான சிந்தனைகளும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க திட்டமிடுவோர் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். புதுமையான யோசனைகள் மூலம் தொழில் வளர்ச்சி காணப்படும். 5. உடன்பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் முயற்சியில் உதவுவார்கள். குடும்ப விவகாரங்களில் உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அன்பு மற்றும் ஒற்றுமை அதிகரிக்கும். பழைய மனக்கசப்புகள் நீங்கி உறவு சிறப்பாக வளரும். 6. புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீங்கள் தொடங்கும் வேலைகள் வெற்றிகரமாக முடியும். உங்கள் முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் சாதகமாக அமையும். தடைப்பட்ட வேலைகள் மீண்டும் நடந்து முடியும். 7. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினரிடையே இருந்த வேறுபாடுகள் நீங்கும்.
மனம்பொத்தமாக செயல்படும் சூழ்நிலை உருவாகும். ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பார்கள். கணவன் மனைவி சந்தோஷமாகவும் நெருக்கமாகவும் இருப்பார்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி மகிழ்ச்சியான நாள். பரணி புதுமையான நாள். கிருத்திகை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இன்று செய்ய வேண்டியவை. புதிய முதலீடுகளை ஆராயுங்கள். குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுங்கள். தொழில் மற்றும் பணிகளில் புதுமையான யோசனைகளை முயற்சி செய்யலாம். உடன் பிறந்தவர்களுடன் நல்ல உறவை பராமரிக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. சொத்து வாங்குவதில் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கிடையே சந்தேகத்தால் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். தொழில் தொடர்பான புதிய ஒப்பந்தங்களை சரியாக ஆய்வு செய்யாமல் உடன்படாதீர்கள்.